எல்லோருக்கும் வணக்கம். நான் பேருந்தில் போயிட்டுருக்கேன், வண்டியில் போயிட்டுருக்கேன், மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே போவேன். வீட்டில் வேலை செய்கிறேன், நான் செய்கிற வேலைக்கும் மனதிற்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறப்ப மனசுக்குள்ளே மந்திரத்தை உருப்போட்டுக்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் இறைவனுக்காக ஒரு பதினைந்து நிமிடத்தை ஒதுக்கி நான் மந்திரம் சொல்லணும். எப்படி சொல்கிறது? நம்ம அமர்ந்து மந்திரம் சொல்லக்கூடிய இடம் தூய்மையான இடமாக இருக்கணும். இரண்டு ஊதுபத்தியாவது அந்த இடத்துல நம்ம பற்ற வச்சு உட்காரணும். கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்து மந்திரம் சொல்கிறது சிறப்பு. மந்திரம் சொல்கிறப்ப கைகால் கழுவிட்டு நெட்டி நிறக்க திருநீர் வச்சுட்டு அமர்வது இன்னமுமே சிறப்பு. வெறும் தரையில் அமர்ந்து மந்திரம் சொல்கிறது ரொம்பவுமே நல்ல பலன் கிடைக்குங்க. கிழக்கு முகமாக அல்லது வடக்கு முகமாக அமர்ந்துக்கலாம். மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானுக்காக மந்திரம் சொல்கிறீங்க அப்படின்னா முருகப்பெருமான்கிட்ட முதல்ல வேண்டுதல் வைங்க. முருகப்பெருமானே, மந்திரம் சொல்லி நான் வழிபாடு செய்ய போகிறேன், இந்த பதினைந்து நிமிடமும் எனக்கு எந்தவித இடையூறும் இருக்கக்கூடாது, மனசுக்குள்ளே எந்த ஒரு சிந்தனையும் தேவையில்லாத கெட்ட எண்ணமும் வரக்கூடாது அப்படின்னு அவர்கிட்ட வழிபாடு செய்துட்டு கண்களை மூடி முருகனுடைய திரு உருவ மனக்கண்ணில் கொண்டு வந்து அந்த உருவத்தை மட்டுமே மனசில் நினச்சி ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருங்க. அதாவது மனக்கண்ணில் முருகனுடைய திரு உருவம், மனசுக்குள்ளே முருகனுடைய திருநாமமும் மட்டுமே சொல்லணுங்க. பதினைந்து நிமிடம் தினம்தோறும் இறைவனுக்காக ஒதுக்கி பாருங்க. இதை வந்து நம்ம வார்த்தையால் சொல்லவே முடியாது. இதை அனுபவிச்சா மட்டுமே தான் தெரியும் இதனுடைய நன்மையை. இது நம்ம சொல்லி எப்படி சொல்லி புரிய வைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம உணரத்தாங்க முடியும். மற்றவங்க சொல்கிறத காட்டிலையும் நம்ம உணர்ந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப.